ஓம் நமச்சிவாய. ஆண்டுக்கு ஒருமுறை வரும் வெற்றி திருநாளை பற்றி தெரிந்து கொள்வோம். மனிதனுக்கு உதவும் அனைத்தும் ஆயுதங்கள் என போற்றப்படும். ஆயுதம் என்பதன் உண்மையான பயனை உணர்த்தவே ஆயுத பூஜை கொண்டாடுகிறோம். உயிர் பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் அனைத்திலும் நீக்கமற கடவுள் இருக்கிறார். வாழ்வில் நம் உயர்வுக்கு உதவும் ஆயுதங்களை போற்றும் விதம் அவற்றையும் கடவுளாக நினைத்து வணங்குவதே ஆயுத பூஜை. இதுவரை தொழில் சிறப்பாக நடந்ததற்கு கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும், இனி சிறப்பாக நடப்பதற்கு அருள் வேண்டும் வகையிலும் இந்நாளில் வேண்டிக் கொள்ளலாம். இதைப்போல் மகிஷாசுரனை வென்ற துர்க்கை தீயவை அழித்து நல்லவை வெற்றி பெற்ற நாளாகவும் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இந்த அசுரனை அழிக்க பராசக்தி துர்க்கை வடிவம் எடுத்தாள். இந்த போர் 9 நாட்களுக்கு நீடித்தது. பின் 10ஆம் நாளான தசமி என்று இந்த போர் முடிவுக்கு வந்தது. இப்படி வெற்றி பெற்ற தசமியே விஜயதசமியாகும். இந்நாளில் துர்க்கையை வேண்டி எந்த செயலை தொடங்கினாலும் வெற்றிதான். எனவே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை விழாக்களை அம்பாளை நினைத்து வழிபட்டு கும்பிட்டு நம்பிக்கையோடு இருந்தால் நாம் எல்லா காரியத்திலும் வெற்றியடைவதும் எளிதாக இருக்கும் என்பது உறுதி. நாமும் முறையாக ஆயுத பூஜை கொண்டாடுவோம். நமது முயற்சிகளில் வெற்றியடைவோம். ஓம் நமச்சிவாய.